பண்ணிடலாம் ஜி.
மேடம். முதல்ல ரமண மந்திரம் 3 முறை.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
கம்பரை வணங்கிடவும் கடவுள் வாழ்த்தும் சொல்லிடலாம். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. கம்பர் சொன்ன மாதிரி பாற்கடலை நக்கு புக்குவென புகுந்த பூனை மாதிரி வந்திருக்கிறோம். இந்த காரியத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்க சொல்லி அஞ்சனை மைந்தனை வேண்டிக்குவோம். சுந்தர வில்லியவ சுடரும் இலங்கை மேவி அந்தமில் வீடு ஆழிழை தன்னை கண்டு வந்தவல் வரக்க சொல்லி வளையறி மடுத்து மீண்டு நந்தலில்லாதோது நம்மையும் அளித்து காப்பான். நாம இது வரைக்கும் வந்து 19 பாட்டு பார்த்துருக்கோம். கம்பருடைய எல்லா பாட்டையும் பார்க்கலான்றது இந்த குழுவில் நம்ம பண்ணிட்ட சங்கல்பம். அதுக்காக இது வரைக்கும் 19 பாட்டு பார்த்துருக்கோம். இன்றைய பாடல், இன்றைக்கு 20ஆம் பாடல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இது முதல்ல எடுத்த உடனே ஒரு சுருக்கமா இந்த பாட்டை பத்தி சொல்லணும்னா பெரிய விளக்கமெல்லாம் இல்லை. இது வந்து ஆறு வந்து தண்ணி வேகமா அடிச்சுட்டு வருது. அந்த தண்ணீர்ல மலை, பெரிய பெரிய மரங்கள், அப்புறம் இலை, இது மாதிரி எல்லாம் மாடுன்னா ரெண்டு பக்கமும் இருக்கிறன்னு அர்த்தம். ரெண்டு பக்கமும் இருக்கிற செடி கொடிகள், மரம், மாலை எல்லாம் அடிச்சுட்டு வருது. இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அணை கட்டணும், கடலுக்கு குறுக்க அணை கட்டணும், கடல்ல அணை கட்டணும்னு சொன்ன உடனே வானரங்கள் ஓடி போய், வானரங்கள்னா குரங்குகள் ஓடி போய் பெரிய பெரிய பாறைகள், பெரிய மரங்களெல்லாம் வேரோட பறிச்சுக்கிட்டு அது கூட வந்து அதெல்லாம் கட்டி வைக்கிறதுக்காக கொடியெல்லாம் தூக்கிட்டு வந்ததை அந்த காட்சியை இந்த காட்சி ஒத்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் இந்த பாடல். இதோட ஒவ்வொரு பத உரை நம்ம இப்ப பார்க்கலாம்.
மலை எடுத்து, இதுன்னா மலைகள், பெரிய மலைகளை எடுத்துன்னு வருது. ஆனா ஆற்றுல வந்து மலைகள் வராது, மலை போன்ற மிகப்பெரிய பாறைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். மரங்கள் பறித்து, பெரிய பெரிய மரங்களை அப்படியே வேரோட பறிச்சு காட்டு வெள்ளம் வந்து அடிச்சிட்டு வருதான். அப்புறம் மாடு இலை முதல் பொருள் யாவையும் அப்படின்னு வருது. இந்த மாடு அப்படிங்கிற வார்த்தைக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. நமக்கு தெரிந்த வார்த்தை இந்த பசு மாடு, காளை மாடுன்றோம் இல்லையா, அந்த மாதிரி மாடுங்கிற அந்த விலங்கு. அப்புறம் செல்வம் அப்படின்னாலும் மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த பாடல்ல வந்து ரெண்டு பக்கங்களும் அப்படின்றாங்க. மாட்டுன்ற வார்த்தை கேள்விப்பட்டிருக்கேன், பக்கம்ன்றது. இது வந்து ரெண்டு பக்கமும் மாடு, இலை முதல் பொருள்கள் யாவையும், இலை இது எல்லாத்தையும் யாவையும் ஏந்தலான். ஏந்தலான் இது வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், தருதலான், ஏந்தலான், ஏகலான், இந்த மாதிரி வந்தா செல்வதால், ஏந்தலான்னா ஏந்தி வருவதால், ஏந்துவதால், ஏந்தலான் அப்படின்னா ஏந்துவதால். அலைகடல் தலை அணை வேண்டிய நிலையுடை கவி நீத்தமே. அலைகடல், அலைகடல்னா அலை வீசுகின்ற கடல். தலை, தலை அப்படிங்கிறது வந்து ஏழாம் வேற்றுமை உருபு அப்படின்னு அங்க புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. ஏழாம் வேற்றுமை உருபுன்னா கண் அப்படிங்கிற வேற்றுமை உருபு. கண் அப்படின்னா என்னன்னா அந்த இடத்தில், அவனிடத்தில், அதனிடத்தில், அந்த அவன் கண், அவள் கண் அப்படின்னாலாம் சொன்னா அவன் கண் நிறைய நல்ல குணம் இருக்கு அப்படின்னா அவனிடத்தில். அந்த மாதிரி கடலிடத்தில், அலைகடல் தலை அன்று அணை வேண்டிய, அன்றுன்றது வந்து கிருத்தயுகத்துல ராமர் தோன்றின அன்றைக்கு அணை கட்டுறதுக்காக கூடியிருந்த வானரங்கள் அப்படின்னு. அன்றுனா அந்த ராமாயண காலத்துல அணை கட்டிய இதுனா அணை வேண்டிய, அணை வேண்டியன்னா அணையை கட்ட வேண்டும்னு நினைத்த நிலையுடை கவி நீத்தம். இந்த நிலையுடை கவி அப்படின்றது, நிலை அப்படின்னா வந்து அது உறுதியா இருந்த அப்படின்றது, அந்த அணை வேண்டிய நிலையில உறுதியா இருந்த நிலையுடை கவி அப்படின்னு. இதுல வந்து ராமபிரானின் திருப்பணியில் நிலை பேருடைய அப்படின்னு வந்து அவங்க புஸ்தகத்துல போட்டிருக்காங்க. இந்த திருப்பணிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப அருமையா இருக்கு. இதுக்கு நாம இவ்வளவு நாள் வந்து மற்ற வகுப்புகள்ல வந்து இதுக்கு சம்ஸ்கிருத வார்த்தையான கைங்கரியம், கைங்கரியம்ன்ற வார்த்தையே பார்த்துட்டு இருந்தோம். அந்த கைங்கரியம்க்கு சரியான ஒரு தமிழ் வார்த்தை இந்த திருப்பணி அப்படிங்கிறது. அணை வேண்டி நிலைக்கவி, கவி, கவி அப்படிங்கிறது வந்து தமிழ்ல வந்து குரங்கை குறிக்கும். இது வந்து கபி அப்படிங்கிற சம்ஸ்கிருத வார்த்தையுடைய தமிழ் படுத்துதல்னு நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல கவி குலத்து அரசுன்னா வரும். அதே மாதிரி ஹரி அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொன்னா நாராயணனையும் குறிக்கும், குரங்கையும் குறிக்கும். இந்த சில இதுல பாட்ட பேதத்துல வந்து இது கவி நீத்தம்ன்றது ஹரி நீத்தம்னு இருக்கும், அது மாதிரி இருக்கும். இது சும்மா அந்த சொல்லை தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன். நீத்தமே, நீத்தம்னா வெள்ளம் அப்படிங்கிறது ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆக மலை எடுத்து மரங்கள் பறித்து மாடு இலை முதல் பொருள் யாவையும் ஏந்தலான் அலைகடல் தலை அன்று அணை வேண்டிய நிலையுடை கவி நீத்தம் அந்நீத்தமே. திரும்ப ஒரு முறை படிக்கிறேன். மலை எடுத்து மரங்கள் பறித்து மாடு இலை முதல் பொருள் யாவையும் ஏந்தலான் அலைகடல் தலை அன்று அணை வேண்டிய நிலையுடை கவி நீத்தம் அந்நீத்தமே.
இந்த பாடல் ரொம்ப எளிமையா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது கேள்வி இருந்தா இப்ப நம்ம இதை பத்தி கொஞ்சம் பேசலாம். விவாதம் விவாதம்னு வருது. விவாதம்னா இரண்டு பேர் சேர்ந்து எது உண்மை அப்படிங்கிறத அறியறதுக்காக பேசுறது. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரே பொருளை பத்தி பேசி தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கஷன் அப்படிங்கிறதுக்கு சம்வாதம்னு பேரு. இல்ல உரையாடல்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்ப நம்ம இதை பத்தி உரையாடணும்னா உரையாடலாம், இல்லைன்னா அடுத்த பாடலுக்கு போயிடலாம். யாருக்கும் ஏதாவது கேள்வி, ஏதாவது கருத்து ஏதாவது இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாம்.
அடுத்த பாடல் போயிடலாம்.
அன்பழகன், நீங்க ஒருத்தர் தான் வந்து உறுதியை சொல்லிட்டு இருக்கீங்க. நல்லது நல்லது, நன்றி. ஓகே, இந்த பாட்டை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்ல இருக்கிற ஒரு அணியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் சிறப்பா அனுபவிக்கலாம்னு நினைக்கிறேன். தமிழ்ல இரட்டுற மொழிதல் அணி இல்ல ஸ்லேடை அணி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, ஒரு பாடல் ஒவ்வொரு வரியும் வந்து இரண்டு அர்த்தத்துல இருக்கும். நமக்கு வந்து அது முடிவுல வந்து ரெண்டு அர்த்தத்தையும் சொல்லுவாங்க. அப்ப ரெண்டுக்கும் பொருந்தி வர்ற மாதிரி இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது ஒரு பாடல் வந்தது. இந்த மாதிரி சிலேடையில வந்து நம்ம தமிழ்ல வந்து நிறைய பாடல்கள் இருக்கு. அதுல ரொம்ப புகழ்பெற்ற ஒரு கவிஞர், அவர் பேர் டக்குன்னு வரல, சிலேடை உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சா சொல்லுங்க. அவர் நிறைய பாடல் எழுதியிருக்காரு. அதுல இருந்து இப்போ ஒரு பாட்டு சொல்றேன் பாருங்க. ஆடி குடத்தடையும் ஆடும் போதே இறையும் மூடி திறக்கின், இது ரெண்டும் என்னன்னா எள்ளுக்கும் பாம்புக்கும் இருக்கிற ஒற்றுமையை அப்படியே பாடல்ல சொல்றாரு. ஆடி குடத்தடையும் ஆடும் போதே இறையும் மூடி திறக்கின் முகங்காட்டும் ஓடி மண்டை பற்றி பரபரனும் பாரில் பின்னாக்கும் உண்டாம் முற்றிடும்பாம் வெள்ளனவே ஓது. அந்த கடைசியில என்ன இதுல இப்ப ஆடி குடத்தடையும் அப்படின்னா பாம்பு ஒரு படம் எடுத்து ஆடும், அதற்கு பிறகு குடத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கும். எள்ளு வந்து செக்குல ஆடும், செக்குல ஆட்டப்பட்டு அப்புறம் வந்து எண்ணெய் ஆனதும் குடத்துல ஊத்தி வச்சிருவாங்க. ஆடி குடத்தடையும் ஆடும் போதே இறையும், பாம்பு ஆடும்போது ஷ்ன்னு வந்து இறையும். செக்குல வந்து எள்ளு ஓடும் போதும் தட தட தடன்னு சத்தம் கேட்கும். மூடி திறக்கின் முகம் காட்டும். ஒரு குடத்துல போய் ஒளிஞ்சிக்கிட்டதுக்கு அப்புறமா மூடியை திறந்தா பாம்பு தலையை தூக்கி முகத்தை காட்டும். எண்ணெய் ஆனதுக்கு அப்புறம் அந்த மூடியை நம்ம திறந்து பார்த்தா நம்ம முகம் தெரியும். மூடி திறக்கின் முகம் காட்டும் ஓடி மண்டை பற்றி பரபரனும். எண்ணெய் ஆனதுக்கு அப்புறம் என்னன்னா உடம்பு ஃபுல்லா தேய்ச்சி மண்டையில பரபரன்னு தேய்ச்சிக்குவோம். இதே இது ஒரு பாம்பு நம்மளை கொத்திட்டா விஷம் தலையில போய் பரபரன்னு ஒரு உணர்வை ஏற்படுத்தும். ஓடி குடத்தும் பாரில் பின்னாக்கும் உண்டாம். உலகத்துல பின்னாக்கும் உண்டு. பின்னாக்குன்னா எள்ளு வந்து ஆட்டினதுக்கு அப்புறம் புண்ணாக்கு மிச்சம் இருக்கும், அது பிண்ணாக்கு அப்படின்னு அது தமிழ்ல சொல்லியிருக்காரு. பிளவுபட்ட நாக்கும் உண்டு. பாம்புக்கு நாக்கு வந்து பிளவுபட்டிருக்கும். இப்படி ஒரு பாடல் வந்து ரெண்டு பொருள்ல வருது. இது மாதிரி திருப்பி காளமேக புலவர் எழுதின பாடல்கள் இதெல்லாம். இதே இப்போ இன்னொரு பாடல்
ஆ சரி சரி.
ஆமா குருஜி, காளமேக புலவர் தான் நானே சொல்ல வந்தேன், நீங்க சொல்லிட்டு.
நஞ்சிரு
Thank you, thank you.
நீங்க சொல்லியிருக்கலாம். இது நான் தான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து தமிழ்ல வந்து பெரிய ஸ்காலர்லாம் இல்லை, ஸ்கூல் வரைக்கும் தான் தமிழ் படிச்சிருக்கேன்.
பரவாயில்ல, பரவாயில்ல சார். ஐயோ.
அதனால வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சி பண்ணலாம்னு தான் ஆரம்பிச்சோம். அதனால பங்களிப்பு இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப இன்னொரு பாடல் கூட சும்மா இது சுவைக்காக சொல்றேன். நஞ்சிருக்கும் தோல் இருக்கும். இது வந்து என்னன்னா பாம்புக்கும் வாழைப்பழத்துக்கும் சொல்லியிருக்காங்க. நஞ்சிருக்கும், நஞ்சிருக்கும்னா விஷம் இருக்கும். இன்னொன்னு நஞ்சு இருத்தல்னா சாஃப்டா இருக்கிறது அர்த்தம், நைந்திருத்தல். நஞ்சிருக்கும் தோல் இருக்கும், தோல் இருக்கும் ரெண்டுக்கும் வந்து விளக்கம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நாதன் முடி மேல் இருக்கும், சிவன் தலை மேல பாம்பு இருக்கும். நாதன் முடி மேல வாழைப்பழம் எப்படி இருக்கும்னா பஞ்சாமிர்தம் பண்ணி தலைமையில அபிஷேகம் பண்ணும்போது இருக்கும். வெஞ்சினத்து பார்ப்பட்டால் பற்பட்டால் மீளாது. வெஞ்சினத்து பற்பட்டால் மீளாதுன்னா பாம்பு கோபமா கொத்திச்சுன்னா உயிர் திருப்பி மீளாது. வெஞ்சினம்னா வெம்மை சினம், சூடான கோபம். பற்பட்டால் அதனால பாம்போட பல்லு நம்ம மேல பட்டா மீளாது. அப்புறம் சாப்பாட்டு அப்ப வந்து நமக்கு காய்கறி எல்லாம் கூட வைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு பேர் வெஞ்சினம். அப்படி சாப்பாட்டு கூட வந்து காய்கறி எல்லாம் வைக்கும்போது நிறைய பந்தியில வந்து பாத்தீங்கன்னா, பந்தின்ற ஒரு சொல்லு வந்து சாப்பாடுன்றதுக்கு பயன்படுத்தக்கூடாது. சரி, பந்தியில வந்து இந்த இடத்துல சொல்லிடுறேன். அந்த இலையில வந்து ஒரு வாழைப்பழம் வச்சாங்கன்னா அந்த வெஞ்சினமா இருக்கும்போது அதை எடுத்து நம்ம பல்லுல கடிச்சு சாப்பிட்டோம்னா மீளாது, அவ்வளவுதான். அந்த இது போயிடும். இது ரெண்டும். விஞ்சு மலர் தேம்பாயும் சோலை திருமறையாயன் வரையில் பாம்பாகும் வாழைப்பழம். விஞ்சு மலர்னா ரொம்ப கொத்து கொத்தா பூத்திருக்கிற தேன்பாயும் சோலை திருமறைராயன்றது வந்து அந்த இடத்தோட பேர். சோலை திருமலைராயன் வரை, வரைனா மலை, அந்த மலையில இருக்கிற திருமலைராயன் மலையில இருக்கிற பாம்பும் வாழைப்பழமும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பாடல் இருக்கு. இரட்டுற மொழிதல் பத்தியே 5 நிமிஷம் வரைக்கும் பேசிட்டோம். அதனால வந்து இப்போ அடுத்து ஒரு பாடல் இருக்கு. இந்த பாடல் ரொம்ப சுவையா இருக்கு. இதை நீங்க வந்து கூகுள் எங்கேயாவது பண்ணி பாருங்க. இதை நான் குரூப்ல போடுறேன். இது வந்து ஒரு மளிகை கடையில போய் ஏதோ கேட்கிற மாதிரி இருக்கு, அதே சமயத்துல வந்து கடவுளை வேண்டுற மாதிரியும் இருக்கு இந்த பாட்டு. வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்னே இங்கார் சுமந்திருப்பார் இச்சரக்கை மங்காத சீரகத்தை தந்தீரேல் வேண்டேன் பெருங்காயம் வேரகத்து செட்டியாரே. இந்த பாடலை நான் வந்து குரூப்ல போடுறேன், அப்புறமா தேடி படிச்சு பாருங்க, ரொம்ப சுவையா இருக்கும். சரி, நாம இது இப்ப வந்து இந்த இரட்டுற மொழிதல்ல இப்ப இங்க வந்து கம்பர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடிச்சிட்டு உளறிக்கிட்டே வரக்கூடிய ஒரு குடிகாரனையும் சரயு நதியும் வந்து இரட்டுற மொழிந்திருக்கிறாரு. எப்படின்னா, ஈக்கள் வண்டோடு மொய்ப்ப, ஈக்கள் வண்டோடு மொய்ப்ப அப்படின்னா நீங்க ஆற்று நீர் பார்த்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா அது மேல வந்து சின்ன சின்ன வண்டுகள், இந்த தேனி மாதிரி சில பூச்சிகள் மேல அப்படியே மொய்ச்சிட்டே வரும். அதே மாதிரி அந்த காலத்துல கல்லு குடிச்சவங்க மேல வந்து ஒரு புளிப்பான நாற்றம் இருக்கும். அது அவங்க மேல உடையில கொட்டிக்கிட்டாங்கன்னா அதை வந்து ஈக்களும் வண்டுகளும் வந்து மொய்க்கும். வரம்பு இகந்து, ஆறு சில இடங்கள்ல அப்படி வந்து கரையை மீறி அப்படி சைட்ல எல்லாம் ஏறி ஓடுதான். அதே மாதிரி இவங்க குடிகாரன் பேச்சும் வரம்பு கடந்து முறை இல்லாம இருக்குதான். ஊக்கமே மிகுந்து, ஊக்கமே மிகுந்துன்னா ஊக்கம்னா உற்சாகம். ஆறு சில இடங்கள்ல அப்படி துள்ளி குதித்து ஓடி வருது, பாறையில பட்டு அப்படி துள்ளி குதிச்சு ஓடி வருது. அதே மாதிரி குடிச்சவனும் ரொம்ப உற்சாகமா பாட்டு பாடி இதுவாகி இது பேசுறான். ஆனா உள் தெளிவு இன்றிய ஆறு பல மண்ணு கல்லு எல்லாத்தையும் அடிச்சுட்டு வர்றதுனால கலங்கலா இருக்கு தண்ணீர். அதே மாதிரி வந்து இந்த அதுல உள்ள தெளிவு இல்லை, குடிகாரன் பேச்சுலயும் உள்ள தெளிவு இல்லை. தேக்கு எரிந்து வருதலின், தேக்கு மரத்தை அப்படியே உருட்டி எடுத்துட்டு வருதான் ஆறு. தேக்கு மரங்களை உருட்டி எடுத்துட்டு வருது. தேக்கு எரிந்து வருதலின்னா அப்படியே மேல ஒண்ணு மேல ஒண்ணு இடிச்சு பாறைகள்ல பட்டு அப்படி தூக்கி எரியப்பட்டு வருது. அது தேக்கெறிந்து வருதலின். தேக்கெறிதல் அப்படின்ற தமிழ் வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா ஏப்பம் விடுதல். இவன் குடிச்சவன் வந்து அப்படியே ஏப்பம் விட்டுட்டு வரானா, இது ரெண்டும் இது வரைக்கும் வருதலின் அப்படின்னா வருவதால். நம்ம ஏற்கனவே இந்த ஏகலின் ஏந்தலின் இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஏகலின் ஏகலான் ஏந்தலான் பார்த்துருக்கோம். அதே மாதிரி வருதலான்னு வரலாம், வருதலின்னு வரலாம், ரெண்டுக்கும் பொருள் ஒன்று தான். தீம்புணல், தீம்புணல்னா இந்த இனிய நீர் அப்படின்னு அர்த்தம். வாக்கு தேன் நுகர் மாக்களை மானுமே. வாக்கு தேன் நுகர் மாக்களை, வாக்குன்னா பேச்சு, தேன் நுகர் மாக்களை. தேன் அப்படின்றது வந்து ரெண்டு அர்த்தம் இருக்கு. பூவிலிருந்து கிடைக்கக்கூடிய தேன், இன்னொன்னு வந்து கல்லையும் தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மது அப்படிங்கிற இடத்துல வந்து சம்ஸ்கிருதத்துலயும் அந்த மாதிரி ரெண்டு அர்த்தத்திலயும் சொல்லுவாங்க அந்த வார்த்தையை. இங்க தேன் நுகர், தேனை அருந்துகின்ற மாக்களை, மாக்களுக்கு ஏற்கனவே சில முறை அர்த்தம் பார்த்திருக்கோம். மாக்கள் அப்படின்னா மக்கள்னு ஒரு அர்த்தம் இருக்கு, விலங்குகள்னு ஒரு அர்த்தம் இருக்கு. மானுமே, மானுதல் அப்படின்னா ஒத்து போதல், ஒப்பாயிருத்தல் அப்படின்னு எல்லாம் அர்த்தமா இருக்கு. மானுமே ஈக்கள் வண்டோடு மொய்ப்ப வரம்பு இகந்து ஊக்கமே மிகுந்து உள்தெளிவு இன்றிய தேக்கி இருந்து வருதலின் தீம்புணல் வாக்கு தேன் நுகர் மாக்களை மானுமே. கொஞ்சம் பொறுமையா திரும்ப ஒரு முறை படிக்கிறேன். ஈக்கள் வண்டோடு மொய்ப்ப வரம்பு இகந்து ஊக்கமே மிகுந்து உள்தெளிவு இன்றியே தேக்கி இருந்து வருதலின் தீம்புணல் வாக்கு தேன் நுகர் மாக்களை மானுமே. இந்த பாடல் இதுல ஏதாவது கேள்வி இருக்கா? இந்த பாடலும் தெளிவா புரிகிறதுன்னா நாம இன்றைய நிகழ்ச்சி வேணா இன்றைக்கு இப்படியே நிறைவு பண்ணிக்கலாம். எல்லாரும் முடிந்தா இந்த வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்னே இங்கார் சுமந்திருப்பார் இச்சரக்கை மங்காத சீரகத்தை தந்தீரேல் வேண்டேம் பெருங்காயம் வேரகத்து செட்டியாரே பாடல வேணா ஒரு முறை தேடி பாருங்க, ரொம்ப சுவையா இருக்கும். அது மட்டும் இல்ல, இது மாதிரி இரட்டுற மொழிதல்ல காளமேக புலவர் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். எல்லா பாடலுமே நல்லா இருக்கும். இன்னொரு பாடல் சட்டம் சொன்னோம்னா, ஓடும் இருக்கும் உள்வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலைக்க நாணாது அப்படின்னு எல்லாம் வரும். இது வந்து நாய்க்கும் தென்னை மரத்துக்கும் இருக்கும். ஓடும் இரு தென்னைக்கும் ஓடும் இருக்கும் அப்படின்னா ஓடும் ஒரு இடத்துல இருக்கும்னு. அதே என்ன தேங்காய்னா அதுக்கு ஓடு இருக்கும், உள்வாய் வெளுத்து இருக்கும், தேங்காய்க்கு உள்பக்கம் வெள்ளையா இருக்கும். நாயும் வாயை திறந்தா அதோட வாய் உள்பக்கம் கொஞ்சம் வெள்ளையா இருக்கும். நாடும் அப்படின்னா நம்மளை தேடி ஓடி வரும்னு அர்த்தம். அதே இது வந்து நாடும் குலைக்க நாணாது அப்படின்னு சேர்த்தா விருப்பப்படக்கூடிய தென்னங்குலையை தென்னை மரம் தரும் அப்படின்னு இருக்கும். இங்க நாடும்னா நம்மளை தேடி வரும், குலைக்க நாணாதுன்னா சத்தம் போட குறைக்கிறதுக்கு வெட்கப்படாது அப்படின்னு இருக்கும். இந்த மாதிரி நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு காளமேக புலவர். முடிந்தா படிச்சு பாருங்க, ரெண்டு ரொம்ப சுவையா இருக்கும். இந்த இரட்டரை மொழிதல் அப்படின்னு தமிழ்ல இன்னும் கூட சின்ன சின்ன சுவையான விஷயங்கள் கூட சொல்லுவாங்க. ஒரு மருதப்பர்னு ஒரு வள்ளல் இருந்தாராம். ஒரு சின்ன சிற்றரசர். அந்த அரசர் அவையில ஒரு புலவர் இருந்தாரு. அந்த புலவர் மேல அரசருக்கு ரொம்ப மரியாதை, அன்பு. அந்த புலவர் திடீர்னு அரசவைக்கு வரலையா, உடல் நலம் சரியில்லை. அவரை உடல் நலம் விசாரிக்கிறதுக்கு அரசர் என்ன பண்றாருன்னா புலவர் வீட்டுக்கே போறாரு. படுக்கையில கிடந்த புலவர் வந்து அரசரை பார்த்தோன்னே வாடா மருதப்பா அப்படின்னாராம். அரசருக்கு ஒரே கோபம், என்ன நம்மள வாடா மருதப்பான்னு சொல்லிட்டாரே அப்படின்னு. உடனே நான் வாடி விட்டேன் பார்த்தாயா அப்படின்னாராம். இந்த வாடா மருதப்பாக்கு ரெண்டு அர்த்தம் ஆயிடுது, வாடாத மருதப்பனே அப்படின்னு, இல்லைன்னா வாடா அப்படின்னு கூப்பிடுற மாதிரியும் ஆகுது. இந்த மாதிரி இரட்டுற மொழிகள் சிலேடை வந்து ரொம்ப அழகா இருக்கும். தமிழ்ல நிறைய பாடல்கள் இருக்கு, படிச்சு பாருங்க. வேற எதுவும் கேள்வி இருக்கா இன்றைக்கு? இல்ல நிறைவு பண்ணிடலாமா?
கேள்வி எதுவும் இல்லைங்க. ஆனா பிரமிப்பா தான் இருக்கு ஐயா.
சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி.
தமிழ்ல ஒரு சுவை ஏற்படுத்தணுன்றது தான் என்னோட முயற்சி. அதே மாதிரி ராமன் மேல ஒரு அன்பு ஏற்படுத்தணும்னு, அது ரெண்டும் சிறப்பா நடக்குது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்தான். யாருக்கும் எதுவும் கேள்வி எதுவும் இல்லை, கமெண்ட் எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து நிறைவு பண்ணிக்கலாம். எப்பவுமே ராமாயணம் முடிக்கும் போது, ஏன்னா ராமர் கதையை சொல்ற இடத்துல என்ன சொல்றது, கிருதமஸ்த காஞ்சலியும் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனமா வந்து மாருதி உட்கார்ந்துருப்பாரு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால வந்து எங்கேயோ டக்குன்னு பாதியில நிறுத்திட மாட்டாங்க, சண்டை காட்சியிலையோ இதுலயோ எங்க பாடினாலும் வந்து கடைசியா மங்களம் பாடி முடித்தல். அதனால மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தேய சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம்.
குருஜி,
நிறைவு பண்ணிக்கலாம். சொல்லுங்க, ஏதாவது கேட்கணும்னா சொல்லுங்க.
அந்த வெங்காயம் சுக்கானால் வெம்மையான இவ்வுடம்பு வற்றி காய்ந்து விட்ட பின் இவ்வுலகில் இவ்வுடையும் சுமந்து வாழ்ந்திருப்பதால் என்ன பயன்? சீர்பொருந்திய இடமாகி உன் திருவடியை எனக்கு கொடுத்து விடுவீரானால் இவ்வுடம்பை பற்றி யோசிக்கவே மாட்டேன்.
அற்புதம். இப்பவே கூகுள் பண்ணிருக்கீங்க போல இருக்கு. நல்லா இருக்கு, அழகா இருக்கு பொருள். நல்லது நல்லது.
வெங்காயம் சுக்காகி காய்ந்து விட்ட பின் வெறும் வெந்தயத்தை வைத்துக் கொண்டு எவ்வாறு வியாபாரம் செய்வது? வீணாகாத நல்ல சீரகம் கொடுத்தீர்களானால் பெருங்காயம் இல்லாவிட்டாலும் எப்படியாவது கடையை கொண்டு செலுத்தி விடலாம்.
ம்
வெண்மையான இவ்வுடம்பு வற்றி காய்ந்து விட்ட பின் இவ்வுலகில் இவ்வுடம்பை சுமந்து வாழ்ந்திருப்பதால் என்ன பயன்? சீர்பொருந்திய இடமாகி உன் திருவடிகளை எனக்கு கொடுத்து விடுவீரானில் இவ்வுடம்பை பற்றி யோசிக்கவே மாட்டேன்.
வேரகம் அப்படிங்கிறது வந்து சுவாமி மலை.
ஸ்ரீரங்கம்.
ஆமா, சுவாமி மலை திருவேரகம்.
திருவேரகம்.
அந்த திருவேரகத்து செட்டியாரேன்றது வந்து அங்க இருக்கிற கடவுளை சொல்றதாகவும் எடுத்துக்கலாம். இது சும்மா ஒரு மளிகை கடையில கேட்கிற மாதிரியும் இருக்கு. அந்த திருவேரகத்து செட்டியார்ன்ற அந்த என்ன திருவேரகத்து சுவாமியை கேட்கிற மாதிரியும் இருக்கு. இரண்டு வகையிலும் இது மாதிரி நிறைய இரட்டுற மொழிதல் பாடல் இருக்கு. படிச்சு பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப நன்றி, நன்றி பொருள் சொன்னதுக்கு. ஆத்மானுக்கம் நிறைவு பண்ணிக்கலாம்.
ஆத்மானந்தம்.
வேற எதுவும் கமெண்ட் கொஸ்டின் இல்லைன்னா நிறைவு பண்ணிக்கலாம்.